ஆமாம் ஆமாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மழையை அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்குது.
Okay okay okay.
நம்மளோட பவள மல்லியெல்லாம் பாருங்கள், அப்படியே கொட்டி போய் கிடக்கு பாருங்கள்.
இல்லை சார், நிறைய வீடுகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு வீடு பிடிச்சிட்டு கூட இருப்பீங்க.
இங்கே பாருங்கள், அவ்வளோ பூ கொட்டி போய் கிடக்கு.
இப்போ பெரம்பலூர் நிறைய வீடுகள் இருக்குது. நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாயில இருக்குது சார்.
வண்டியிலெல்லாம் இருக்குது பாருங்கள்.
ரெண்டரை சென்ட்டு. நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா இருக்கு.
பாருங்கள், அவ்வளவு மழை துளியோட அதுவும் அப்படியே கொட்டி போய் கிடக்கு.
ரெண்டரை சென்ட்டு, தனி லேண்டு. இல்லை சார், ரெண்டரை சென்ட்டு.
அப்புறம் இங்கே பாருங்கள், நம்மளோட முல்லைப்பூலாம் அப்படியே கீழே தவண்டு போய் கிடக்கு.
ஆமாம் ஆமாம்.
அங்கிட்டு செம்பருத்தி பூலேருந்து அம்புடும் பூத்து போய் கிடக்கு. மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கு.
சார், இங்கே இங்கே சின்ன ஒரு பிஸ்னஸ் ஆகிட்டு வியாழக்கிழம வாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, சார், அந்த மீன் மார்க்கெட் தான் இருக்குங்க சார். அந்த அந்த இடம் தான் சார் போலீஸ் ஸ்டேஷன். அங்கே சார் நான் சார் நீங்கள் கிளம்புறப்ப எனக்கு ஒரு கால் கால் பண்ணுங்க. அங்கே தான் இருக்கும்.
நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ ஆறு மணிக்கு சார். ஆறு மணிக்கு போகிறோம். நான் நீங்கள் வரீங்க சார், நான் முன்னாடியே வந்து அங்கே வெயிட் பண்ணுறேன்.
பாருங்கள், அவ்வளவு பூ மரத்துலேயும் நிறைய இருக்குது.
Right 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 sir.
Okay friends, thank you.